வணக்கம். இன்னைக்கு பொதுவாக பெண்கள் பார்த்திங்கன்னா அவங்களோட அழகுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ அதனால் அவங்களோட சருமத்துக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்களை எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்களோட சருமம் ரொம்ப வறண்டு சுருக்கம் விழுந்துச்சு அப்படின்னா அது பார்க்கறதுக்கு அவங்களோட வயது முதிர்வையும் ஆரோக்கிய குறைவையும் காட்டும். அதனால தோலில் இருக்க சுருக்கங்களை போக்குறதுக்கும் தோல் நல்லா மென்மையாக அழகாக இருக்கிறதுக்கும் ஒரு நல்ல மருந்தை தான் இன்னைக்கு நம்ம தயார் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். கொஞ்சமாக வெந்தயத்தை எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணீரில் ஊற வச்சுக்கலாம். 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. வெந்தயத்தில் பார்த்தீங்கன்னா வழவழப்பு தன்மை நிறையவே இருக்குது. அது மாதிரி இதில் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. முக்கியமாக கால்சியமும் சுண்ணாம்பு சத்து, விட்டமின் சி சத்துலாம் இருக்கிறதுனால இது நம்மளோட ஸ்கின்க்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். இப்போது வெந்தயம் நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். தண்ணி சேர்க்காம இதை நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போது வெந்தயத்தை நல்லா அரைச்சாச்சு. இதை இப்படி ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆலிவ் ஆயிலில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. இது நம்ம ஸ்கின்ல இருக்க டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளோட ஸ்கின்ல நியூ செல்ஸை உருவாக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம தோலுக்கு தேவையான vitamin A, vitamin D, vitamin E, vitamin கேலாம் நிறையவே இருக்குது. ஸோ இது நம்மளோட ஸ்கின்ல நல்ல ஈரப்பதத்தை கொடுக்கும். இப்போது அடுத்ததாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். இதையும் இந்த ஆலிவ் ஆயிலோட சேர்த்துக்கோங்க. நல்ல எண்ணெயில் ஆலிவ் ஆயிலுக்கு சமமான பலன்கள் அதிகமாகவே இருக்குது. முக்கியமாக இதில் புரதச்சத்து, இரும்புச்சத்து, விட்டமின் சி இந்த மாதிரி நிறைய சத்துக்களும் இருக்குது. அதோட இது நம்ம உடலுக்கு குளிர்ச்சியை தந்து நம்மளோட தோலுக்கும் நல்ல ஈரப்பதத்தை கொடுக்கும். இப்போது இந்த ரெண்டு எண்ணெய்களோட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெந்தயம் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சிம்மில் வச்சு இந்த வெந்தயம் கருகாமல் தைலம் பதத்துக்கு வர அளவுக்கு காய்ச்சிக்கோங்க. இந்த வெந்தயத்தில் இருக்க அந்த குழக்கழப்பு தன்மை எல்லாமே எண்ணெயில் இறங்கிடும். ஸோ அது வரைக்கும் நல்லா சிம்லேயே வச்சு காய்ச்சிக்கோங்க. இந்த எண்ணெயை நீங்கள் ஒரு குளியல் தைலமாக கூட யூஸ் பண்ணலாம். அதாவது தினமும் குளிக்கிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் இதை நல்லா உடம்புல ஃபுல்லாக தேய்ச்சி அதுக்கப்புறமா குளிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு காலையில் குளிக்கலாம். இப்படி செய்யறதுனால தோலில் இருக்க அந்த சுருக்கங்கள் எல்லாமே மறைஞ்சு நம்மளோட தோலுக்கு நல்ல மென்மையான தன்மையை கொடுக்கும். ஸோ நம்ம தோல் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். அண்ட் அடுத்ததாக பொடுகு பிரச்சனை இருக்கவங்க இந்த எண்ணெயை தலைக்குளியல் தைலமாகவும் பயன்படுத்தலாம். அதாவது தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு குளிச்சிங்கன்னா உங்களோட முடி நல்லா அழகாக வளரும். அது மட்டும் இல்லாமல் தலையில் இருக்க பொடுகும் நீங்கிடும்.
பாருங்க, வெந்தயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இதை வடிகட்டிக்கலாம். ஏன்னா வியூவர்ஸ், வறண்ட சருமம் இருந்தாலே கண்டிப்பாக வெடிப்பு, அதுக்கப்புறம் ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வறண்ட சருமம் இல்லாமல் நம்ம ஸ்கின் எப்போவுமே ஈரப்பதத்தோடு இருக்கிறதுக்கு இந்த எண்ணெய் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய டிப்ஸோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.